Welcome to I Q and Maths World. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விடயம் என்னென்னு சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிழக்கு மாகாண மட்டத்தால் நடத்தப்பட்ட ஒரு பரீட்சை. அதில் பகுதி ஒன்று வினாத்தாள்ற முதல் இருபத்தி ஆறு வினாக்களை பற்றியே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். முதல் நாற்பது வினாக்களை விளங்கப்படுத்துறதுக்குரிய டைம் காணாததால், அதாவது அதாவது வீடியோ வந்துட்டு கொஞ்சம் பெருசாக போகுங்கிற காரணத்தால் நான் முதல் ரெண்டு பகுதிகளாக பிரித்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வினாத்தாள்ற விளக்கங்களை அதில் முதல் இருபத்தி ஆறு வினாக்களுக்குரிய விளக்கம் இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளைகளோட முதலாவது பக்கத்தை பார்த்தோம்னு சொன்னால் இதில் நான்கு வினாக்கள் இருக்குது. நான் இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் கூடுதலான டைம் எடுக்கல. அதில் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அதில் அதுக்கு தேவையான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். அதை பற்றி சும்மா மேலோட்டமாக காய்ச்சிட்டு போகிறேன், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதலாவது இதில் நீங்கள் அந்த இரண்டு உருக்கள், ஒரு ஏ ஒரு பிஏ வச்சு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை ஒப்பிட்டு அதில் சரியான விடையை தெரிவு செய்யணும். அதில் முதல் இரண்டு ஊற்றுக்களும் பிளன்கிற விளங்குது. அதில் ஒரு மேசையில் வித்தியாசம் விளங்கு, அடுத்து அதில் ஒரு தெளிவான கற்பித்தல் ஒன்று விளங்கல்ல. அதே டைமில் மூணாவது பார்த்தீங்கன்னா நான் நோட் பண்ணி காட்டுங்கன்னு பாருங்கள். முதலாவது படத்தில் அந்த இரண்டு மாணவர்கள் இருக்கிற அதே இது இரண்டாவது ஒரு பியில் வந்துட்டு மூன்று மாணவர்கள் இருக்காங்க. அப்போ அந்த எண்ணிக்கை வந்துட்டு கூட இருக்க போகுது. ஒரு பியில் உள்ள பிள்ளை எண்ணிக்கையிலும் பார்க்கலாம், ஒரு ஒரு ஏயில் உள்ள பிள்ளை எண்ணிக்கையிலும் பார்க்க, ஒரு பியில் உள்ள பிள்ளை எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ நம்ம முதலாவதுக்கு மூன்றாவது விட எடுக்கலாம். இரண்டாவது பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் இதில் இரண்டு விடயங்களை கருத்தி கொள்ளணும். ஒன்று வடிவம், இன்னொன்று பருமன். தனிய வடிவத்தையே தனிய பருமனை நீங்கள் கணக்கெடுக்கலாம். நீங்கள் தெளிவாக என்ன செய்யணும்னு சொன்னால் வடிவம் பருமன் இரண்டையும் மிக பொருத்தமாக நீங்கள் அதில் உள்வாங்கணும். அதில் நான் ஒவ்வொரு பேனையால் ஒவ்வொரு கலரால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னு சொன்னால் நோட் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள் ஸ்க்ரீனில். அப்போ தெளிவாக அதுக்கு ஏழுங்கிற விட வரும். நான் ஏழு நிறங்கள் பாவிச்சிருக்கேன், தெளிவாக கவனிங்க. அதில் ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அது வந்துக்கிட்டு எதுன்னு சொன்னால் அந்த ரெண்டு தொங்கல்லையும் இருக்கிறது. அதில் அளவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். அதில் அளவுகள் வந்துக்கிட்டு பருமன் வந்துக்கிட்டு வித்தியாசப்படும். அதால் தான் நான் என்ன செய்கிறேன்னா அதுக்கு இரண்டு நிறங்களால் வேறுபடுத்தி காட்டுகிறேன். அதாவது அந்த முதலாவது இதும் இங்கே அந்த தொங்கல்ல வர அந்த மாம்பழமும் சரியான. இப்போ மூன்றாவதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்வரும் பந்தியில் தடித்த எழுத்துகளால், இதில் தடித்த எழுத்துகள் கொஞ்சம் விளங்காததால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா அதை அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். பிரச்சினையை, அடுத்தது ஈடாகும், அடுத்தது என்ன பேனை என்ன. இப்போ இது மூணுக்கும் பதிலாக பிரச்சனைங்கிறது போல் தட்டுப்பாட்டைங்கிறத நம்ம எடுக்கலாம். சாரி பற்றாக்குறைங்கிறத எடுக்கலாம், நீர் பற்றாக்குறையை. அதே போல் அடுத்து வந்துட்டு ஈடாகுங்கிறதுக்கு பதிலாக நம்ம சமமாகும் எடுக்கலாம். பேணுங்கிறதுக்கு பதிலாக பாதுகாக்க பாதுகாக்க வேண்டும்ங்கிறத எடுக்கலாம். ஆகவே இதுக்கு இரண்டாவது விட நான் கொடுத்துருக்கேன். நாலாவது தெளிவாக கவனிங்க. நாலாவது என்னன்னு சொன்னால் முதலாவது லைனில் அது என்ன கருவிகள்ங்கிறத, என்ன நிறைய கருவிகள் இருக்குது. ஏன்னா கிராமிய இசை கருவி, நரம்பு கருவி, கஞ்சட் கருவி, இப்படி நிறைய கருவி கருவிகள் இருக்குது. அப்போ அதைத்தான் முதலாவது அந்த அட்டவணை சொல்லுது. இப்போ இங்கே இருக்கிற மோசிங் கைத்தளம் இதை பார்த்தோம்னா அதுக்கு என்ன நம்ம தலைப்பு கொடுக்கலாம்னு பார்த்தா அது கஞ்சக்கருவி.
சரிதானே? இப்போ கிராமிய இசைக்கருவியில் தவண்டை தந்துட்டான்னு சொன்னால் நம்ம இன்னொரு இதொன்ற கஞ்சிற்கருவியை வச்சு நம்ம முதலாவது நோட் பண்ணலாம். அதுக்கு கஞ்சிரா. அடுத்தது நரம்பு கருவியாக பொருத்தமானது வந்துக்கிட்டு கோட்டு வாத்தியம். ஆகவே முதலாவது விட நாம் இந்த கேள்விக்கு எடுக்கலாம். சரிதானே? முதல் நாலு கேள்வியும் இலகுவான கேள்விகள். அடுத்த பிள்ளைகள் அடுத்த பேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு ஒரு ஒரு வசனம் ஒன்று, ஒரு வாக்கியம் ஒன்று வந்திருக்காங்க. எப்படி? வெடித்த நில உடலை ஆறத்தழுவி காயம் ஆற்றிடுவான், மூன்று நிலைகளில் ஒன்றாகி அழகு சேர்த்திடுவான். என்னத்தை பற்றி எப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க இதில் நீரை பற்றி கேட்காங்க. உங்களுக்கு விளங்கியிருக்கும். அதாவது ஒரு வறண்ட பூமியில் வந்துக்கிட்டு என்ன செய்கிறோன்னு சொன்னால் ஒரு மழை வந்தால் அது என்ன செய்யும், அதில் அந்த வெடிப்புகள் வந்துக்கிட்டு இல்லாமல் ஆகும். அதை வச்சு தான் அவங்க அந்த இதுகளை செய்கிறாங்க. அடுத்து அதில் மூன்று நிலைகள் அந்த ஆவியாதல் அதுகளை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ அதுக்குரிய விடை வந்துக்கிட்டு நீருங்கிறது வரும் மூன்றாவது விட. ஆறாவது நீங்கள் சரியாக ஒழுங்குபடுத்துனீங்கன்னா அதுக்கு மூன்றாவது விட வரும். புள்ளிமான் ஒன்று தண்ணீர் குடிப்பதற்காக குளத்துக்கு சென்றது. அடுத்த இடி அங்கே தண்ணீரில் மிதந்து தத்தளித்து கொண்டிருந்த கட்டெரும்பை கண்டது. ஈ என்ன சொல்லுது? கட்டெரும்பு புள்ளிமானை பார்த்து தன்னை காப்பாற்றும்படி இருக்குது. ஏ சந்தோஷப்பட்ட புள்ளிமான் தன் காலை தண்ணீரில் மிதந்த கட்டெரும்பின் அருகில் வைத்தது. சி கட்டெரும்பு புள்ளிமானின் காலில் ஏறி கரையேறியது. ஆகவே அதுக்கு மூன்றாவது விட வரும். ஏழாவது தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன செஞ்சுருக்காங்கன்னா முதல் மூன்று உருக்களை வச்சு அந்த அம்புக்குறி மற்ற உருவா காட்டு நான் என்ன நடக்குதுன்னா அந்த மூன்று உருக்களை நீங்கள் ஒன்று சேருங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சிங்கன்னு சொன்னால் அது எல்லாமே அந்த ஒரு இப்போ உதாரணத்துக்கு நான் செய்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த நிலற்றப்பட்ட இப்போ என்கிட்ட ஒன்பது இதானே இருக்குது. இப்போ நான் அதை இந்த ஒன்பது வட்டங்களும் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தெளிவாக கவனிங்க. அதில் நீங்கள் ஒன்றொண்டா மூணை நீங்கள் ஜாயின் பண்ணினீங்கன்னு சொன்னால் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் மேல் லைனில் இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நிறந்திட்டப்பட்டிருக்கும். இங்கே நிறந்திட்டப்பட்டது நான் சரி அடையாளமும் நிறந்திட்டப்படாததுக்கு பிழை அடையாளமும் நான் போட்டு காட்டுறேன். அடுத்த லைன் எப்படின்னு சொன்னால் இந்த முதலாவது நிலற்ற மூணை நான் ஒன்று சேர்க்க ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கிற மாதிரி நீங்கள் யோசித்துக்கோங்க. சரிதானே? இப்போ இது நிலற்றப்படும். அடுத்தது நடுவுக்கு வாரது எங்கேயுமே நிலற்றப்படல, இது நிலற்றப்படாது. சரி, பிழை அடையாளம் போகிற நிலற்றப்படாது. அடுத்தது வந்துக்கிட்டு நிலற்றப்பட்டிருக்கும். மூணாவது கீழ் லைனை பார்த்தோம்னு சொன்னால் அது எப்படி இருக்கு? இங்கே நிலற்றப்பட்டிருக்கு, நடுலைன் நிலற்றப்படலை. மூன்றாவது லைன் எப்படி இருக்குன்னு சொன்னால் நடுவில் ரெண்டாவதுல நிலற்றப்பட்டதால் நிலற்றப்பட்டதாக நான் கொடுக்கேன். இப்படி வருவது எனக்கு. சரியானே? இப்போ நிலற்றப்படாத அவ்வளோத்தையும், அதாவது நான் பிழை போட்டிருக்கேன் தான், அந்த நிலற்றப்படாத இவகளை அவ்வளோ பேரையும் நிலற்றி அந்த அம்புக்குறி போட்ட வந்துருக்கு பாருங்கள். அந்த அம்புக்குறி போட்டதில் நான் பிழை போட்ட இடங்கள்ல இருக்கிற எல்லாமே நிலற்றப்பட்டு காட்டப்படுகிறது. அதாவது என்ன செய்கிறாங்கன்னா அவங்க அந்த மூணையும் ஒன்று சேர்த்து அதில் நிலற்றப்படாமல் இருக்கிறாக்குள்ள நிலற்றிருக்காங்க, அவ்வளோதான். இதே வேலையை நான் அடுத்ததுக்கு செஞ்சேன்னு சொன்னால் தெளிவாக கவனிங்க. அந்த மூணு பேரையும் நான் ஜாயின் பண்ணேன்டா மேலுக்கு முதல் லைனை பார்த்தேன்னு சொன்னால் எனக்கு முதலாவதும் இறுதியும் என்ன செய்யணும்னா நிலற்றப்பட்டிருக்கணும். நடுவில் இருக்கிற நிலற்றப்படலைன்னா எங்கேயுமே அந்த லைனை நிலற்றப்பட்டு வரல. அடுத்த ரெண்டாவது லைனை பார்த்தோம்னு சொன்னால் முதல் இரண்டு பேரும் நிலற்றப்படலை, மூன்றாவதால் முதலாவது படத்தில் நிலற்றப்பட்டிருக்கு. மூணாவது லைனை பார்த்தோம்னு சொன்னால் அதில் எல்லாமே ஏன்னா முதலாவதுல இவங்க ரெண்டு பேரும் நிலற்றப்பட்டுட்டாங்க, ரெண்டாவதுல இவர் நிலற்றப்பட்டுட்டாருன்னா எல்லாருமே நிலற்றப்பட்டுட்டாங்க. இப்போ நிலற்றப்படாத அந்த இடங்களை பார்த்தோம்னு சொன்னால் இந்த அறிகிறது. இப்படி வார விடையை நான் தெரிவு செஞ்சேன்டா இது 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 இவ்வளவுமே நிலற்றப்பட்டமாய் வாரது எதுன்னு கேட்டோம்னு சொன்னால் முதலாவது விட அதுக்கு பொறுத்த மாதிரி இருக்குது. சரியா பிள்ளைகள்? எட்டாவது வினா அது எதை வச்சு எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் வாகனங்கள்ற போக்குவரத்துகளை வச்சு. வாகனங்கள்ற போக்குவரத்து மூன்று வகையான போக்குவரத்து இருக்கு. ஏன்னா ஆகாய மார்க்கம், தரை மார்க்கம், அடுத்தது வந்துக்கிட்டு என்ன ஆகாய மார்க்கம், தரை மார்க்கம், அடுத்தது நீர்வழி போக்குவரத்து. இது மூன்றையும் வச்சு அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. இதில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு வெண்ணுருவில் வந்துக்கிட்டு இர இடைவெட்டுன்னு சொன்னால் ஒண்டை ஒண்டை வெட்டுதுன்னு சொன்னால் இதுக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் இருக்கிறாள் இந்த நடுவுக்கு வரணும். இப்போ இந்த போக்குவரத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறண்டா, இது ஒரு தரையாக இருந்து இது நீராக இருந்தால் தரையிலையும் நீர்லையும் செல்கிற ஒரு வாகனம் இருக்கணும். ஒருவேளை இது தரையும் ஆகாயமும் இருந்தால் தரையிலையும் ஆகாயத்திலையும் செல்கிற இருக்கணும். நீரும் ஆகாயம்டா நீர்லையும் ஆகாயத்திலையும் செல்கிற ஒரு வாகனம் இருக்கணும். இப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை, எல்லாமே தனித்தனி அந்தந்த பாதையில் போகிறதை தான் காட்டியிருக்காங்க. ஆகவே மூன்று போக்குவரத்துகளும் வெவ்வேறாக இருக்கணும். ஆகவே அதுக்கு இரண்டாவது விட பொருத்தமாக இருக்கும். சரியா? அதே போல் ஒன்பதாவது கேள்வியை பார்த்தோம்னு சொன்னால் ஒன்பதாவது வினா அது நீங்கள் சும்மா சிம்பிளாக எடுக்கலாம். அதுக்கு வந்துட்டு எத்தனாவது மூன்றாவது விட வரும். ஏன்னா அதை நம்ம கொள்ளை அதுக்கு டைம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சும்மா நீங்கள் இன்றைக்கி மடித்து பார்த்தாலே இன்றைக்கி வரும். ஆகவே ஒன்பது கேள்வி எளிமையை பொறுத்த இல்லை. இல்லை உங்களோட பத்தாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை அந்த புள்ளிக்கோடுகள் வழியை நீங்கள் வெட்டக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்திருக்கா அந்த வினா செய்யக்குள்ளே உங்களுக்கு முதலாவது வினா வரும். அடுத்த பதினோராவது முதலாவது விட வரப்போகுது. ஏன்னா பதினோராவதை பார்த்தீங்கன்னா இதுலேயும் நீங்கள் சிம்பிளாக விடையை வச்சு இலகுவாக எடுக்கலாம். இப்போ தரவுகளை சரியாக வாசித்துட்டு சரியானே என்ன செய்யலாம் நம்ம தெளிவாக கவனித்து கொள்ளுங்கள். இப்போ அவன் சொல்கிறான் முதலாவது ஏன்னா அந்த கடைசி திங்கள் ஜூன் பதினேழாம் தேதியாக இருந்தால், அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பாடசாலை காலை கூட்டத்தில் மாணவ தலைவர் ஒருவர் உரை நிகழ்த்துவது வழக்கம். கடைசி திங்கள் அன்று காலை கூட்டத்தில் உரை நிகழ்த்தியவர் வதனன் ஆவான். வதனன் இன்னும் ஐந்து வாரங்களில் கூட்டத்தில் மீண்டும் அந்த கடைசி திங்கள் வந்துக்கிட்டு அவங்க தந்திருக்காத ஜூன் பதினேழாம் தேதி இருந்திருந்தால் அடுத்து அவன் காலை கூட்டத்தில் அந்த ஜூன் பதினேழுல இருந்து ஐந்து கிழமைக்கு பிறகு, சரியான இப்போ தெளிவாக கவனிக்கணும். அதுக்கு பிறகு வார ஐந்தாவது ஜூன் பதினேழு தவிர அதுக்கு அதுக்கு பிறகு வார ஐந்தாவது திங்கட்கிழமை என்ன செய்வார், அவர் திரும்ப உரை நிகழ்த்துவார். அதை கேட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் சிம்பிளாக யோசித்தா சரி, இப்போ உங்களுக்கு விளங்கும். நீங்கள் ஒவ்வொரு அந்த திங்களாக போட்டு போட்டு பார்த்து செய்கிற அதான் ஐடியா உங்களுக்கு. இப்போ தெளிவாக பார்த்தோம்னா இதில் சிம்பிளாக விட எடுக்கலாம். நீங்கள் ஜூன் பதினேழு தான் வந்து ஜூன் பதினேழுக்கு பிறகு வாரால் தான் விடையாரிப்பார். அப்போ உங்களுக்கு மே இருபத்தி மூணுங்கிற விட வராது, அது பிளண்டு விளங்கணும். அடுத்தது வந்துக்கிட்டு ஜூன் இருபத்தி நாலுங்கிறது அடுத்த திங்களே வந்துடும். ஜூன் பதினேழோட ஏழை கூட்டினீங்கண்டா ஒரு நாள் ஒரு திங்கள் பதினேழுண்டா ஏழை கூட்டினா அடுத்த திங்கள் வரப்போகுது. அப்போ பதினேழோட ஏழை கூட்டினா இருபத்தி நாலு, அடுத்த திங்கள் மூணாவது விடையும் பிழை. ஆகவே இரண்டாவது விடை நீங்கள் இலவாக இந்த விடைகளை வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை விடை உங்களுக்கு ஒன்று கொண்டு சிக்கப்படுற பக்கத்து பக்கத்தில் விட தந்தா நீங்கள் எப்படி யோசிக்கணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஐந்தாவது என்ன ஐந்தாவது திங்கள் கேட்கான் எப்போ நீங்கள் பதினேழுக்கு பிறகு வாரம், அப்போ பதினேழு நீங்கள் முதலாவது திங்களாக எடுக்கக்கூடாது, பதினேழுக்கு பிறகு வாரம் ஐந்தாவது திங்கள். ஆகவே பதினேழாம் தேதி திங்கள்னா நீங்கள் ஏழு ஏழாக கூட்ட கூட்ட என்ன நடக்க போகுது உங்களுக்கு அடுத்தடுத்த திங்கள் வரப்போகுது. பதினேழோட நீங்கள் ஏழை கூட்டினீங்கன்னு சொன்னால் இருபத்தி நாலும் திங்கள், இருபத்தி நாலோட ஏழை கூட்டினா முப்பத்தொன்னானா முப்பத்தி ஓராம் தேதிங்கிறது அந்த ஜூலை மாதத்துக்கு இல்லை, ஜூலை வந்துக்கிட்டு சாரி ஜூனுக்கு இல்லை, ஜூன் வந்துக்கிட்டு முப்பதோட முடிவடையும். ஆகவே முப்பத்தொன்றுங்கிறது என்ன இருக்கும்னா ஜூலை ஒன்றா இருக்கும், ஜூலையோட முதலாம் தேதியாக இருக்கும். அடுத்த ஏழை கூட்டினா எட்டு, அடுத்த ஏழை கூட்டினா பதினைந்து, அடுத்த ஏழை கூட்டினா இருபத்தி இரண்டுங்கிற உங்களோட விடையை நீங்கள் எப்படி செய்முறை மூலமாக எடுக்கலாம். உங்களோட விடைகள் சிக்கப்பட்டிருந்தால் இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இந்த எந்த ஒரு செய்கை வழி தேவையில்லை, நீங்கள் பார்த்த உடனே முதலாவது விட மூணாவது விட பிளண்டெடுத்து நீங்கள் இரண்டாவது விடையை கொடுக்கலாம். சரியா பிள்ளைகள்? பன்னிரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இதுக்கு நான் கொள்ளையா டைம் எடுக்கலை. நீங்கள் ஜாயின் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த இரண்டாவது மூணாவது வாரத்துக்கு ஜாயின் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சி வரப்போகிறாரு. ஸ்டார்ட்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு பி வரப்போகுது. ஏன்னா பிசி ப பதி பன்னெண்டாவது பன்னெண்டாவதுக்கு பிசிங்கிற விட உங்களுக்கு பொருத்தமாக இருக்க போகுது. சரியா? அதே போல் பதிமூணாவது கேள்வி, ஒரு கடிகாரம் கண்ணாடியில் பார்க்கும்போது நேரம் மூன்று மணி ஆகுது. கண்ணாடியில் பார்க்காங்க, கண்ணாடியில் பார்க்கக்குள்ள மூணு மணியாருக்கு பதினஞ்சு நிமிடங்கள். இப்போ மூணு மணியாவுக்கு பதினஞ்சு நிமிடங்கள் உள்ளன என காட்டுகின்றது என்று சொன்னால் அந்த கண்ணாடியில் இரண்டு நாற்பத்தைந்து டைமை காட்டியிருக்கும். ஆனால் இது சரியான டைமா? சரியாக யோசிங்க. இரண்டு நாற்பத்தைந்துங்கிறத எதில் காட்டியிருக்கும்னா கண்ணாடியில் காட்டியிருக்கும். ஆகவே கண்ணாடியில் காட்டுற டைம் ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு தந்தால் அது பிழை, மூணு மணிங்கிற விடையும் பிழை. அந்த விடைகளை வச்சு நீங்கள் இதில் இலவாக எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஏன்னா விடைகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் தந்திருக்காங்க. இப்போ முதலாவது விடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு நாற்பத்தஞ்சு மாதிரி கண்ணாடியில் விளங்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பது பதினைந்தா இருந்தால் தான் அதுக்கு பொருத்தமாகவே பதிமூணுக்கு முதலாவது. பதினாலாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள், அதில் உங்களுக்கு அந்த வேலை செய்கிறாள், அந்த மேசையில் ஏறி நின்று வேலை செய்கிறாள் வந்துக்கிட்டு எல்லா விடைகள்லையுமே அங்காள சைடில் இருந்து வேலை செய்கிற மாதிரி தந்துட்டாங்க. அப்போ அதனால் இந்த கேள்விக்கு வந்துக்கிட்டு ஓல் ஆன்சர் கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. சதுரங்கள் என்ற அந்த வினாவை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இதில் சிறிய சதுரங்களை பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு சதுரங்கள் சிறிய சதுரங்கள் இருக்கு. அடுத்தது அதோட கொஞ்சம் பெரிய சதுரங்கள் இந்த நடுவில் இருக்குது ஒன்பது, இந்த இப்படி ஒன்று எடுக்கலாம் நீங்கள் பத்து, இப்படி ஒன்று பதினொன்று. இதை தவிர்த்து மிகப்பெரிய சதுரங்கள் பன்னெண்டு, இந்த இருக்கு பதிமூணு, இதோட பதினாலு, அடுத்தது இங்கே ஒன்று பதினைந்து. இப்படி பதினைந்து சதுரங்கள் இந்த உருவில் எடுக்கலாம். அடுத்த பதினாறாவது வினா இலகுவான வினா. உங்களுக்கு அந்த வலஞ்சுழி இடஞ்சுழியை பற்றி தெரியும். உங்களோட முதலாவது படத்தில் அந்த கூற்று ஏ பார்த்தோம்னு சொன்னால் அதில் சொல்கிற விஷயங்களை சரி தெளிவாக கவனிங்க. முதலாவது அந்த பெரிய சில்லை நாம் இடஞ்சுழியாக நம்ம சுத்தக்குள்ள அது எப்படி போகும்னு சொன்னால் இப்படி தான் போகிறார் என்ன அதில் காட்டுறேன். இப்படி போகிறது இப்படி வரக்குள்ள இது என்ன சுழியாக இருக்க போகுது உங்களுக்கு? வலஞ்சுழியாக இருக்க போகுது. அப்போ கூற்று ஒன்று சரி, ஒன்று பெரிய சில்லு இடஞ்சுழியாக சுத்தக்குள்ள சிறிய சில்லு என்ன செய்யும்? வலஞ்சுழியாக சுத்த போகுது. அதே இது நான் வந்துட்டு உங்களுக்கு கூற்று இரண்டை பார்த்தேன்னு சொன்னால் கூற்று ரெண்டில் இருக்கிற படத்தின்படி அதை நீங்கள் இடஞ்சுழியாக நீங்கள் இப்படி சுத்தக்குள்ள அது எப்படி போகும்? இப்படித்தான் திரும்ப அதே போல தான் வரப்போகுது. இப்போ இதுவும் இடஞ்சுழின்னு சொன்னால் இதுவும் என்ன இருக்க போகுது? இடஞ்சுழியாக இருக்க போகுது. ஆகவே பதினாறாவதுக்கு மூன்றாவது கூற்று ஒன்று கூற்று ரெண்டு சரியானது. ஆகவே மூன்றாவது விட நீங்கள் கொடுக்கலாம். பதினேழாவதை பார்த்தோம்னு சொன்னால் அதுக்கு சின்ன ஒரு ஐடியா தான். இப்போ ஏயில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு இடைவெளியும் இரண்டு இரண்டாக எடுத்திருக்காங்க அவங்க. அதில் வந்துட்டு ஏயை பார்த்தோம்னா பத்து பத்து, பி வந்துக்கிட்டு பதினாலு. இப்போ ஏக்கும் பிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னு சொன்னால் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு சதுர குற்றி ஒன்று இருக்குது. அப்போ பதினாலு பியிலேருந்து ஏ கழிச்சா அந்த அந்த மேலதிகமாக இருக்கிற அந்த சதுர குற்றி வரப்போகுது. இப்போ பதினாலுலேருந்து நீங்கள் பத்தை கழிச்சிங்கன்னா நாலு தான் எதாக இருக்க போகுதுன்னா அந்த சதுர குற்றியாக இருக்க போகுது. அப்போ இது நாலுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அந்த போட்டில் முதலாவது படத்தில் அது ஆறாக இருக்க போகுது. ஆகவே அடுத்தது சியில் ரெண்டு பொட்டில் வச்சிருக்காங்க. அப்போ ஆறு ஆறும் பன்னிரெண்டுங்கிற விட வரப்போகுது. பதினெட்டாவதை பாருங்கள். இதுக்கு நான் ஓல் ஆன்சர் தான் கொடுத்துருக்கேன். ஏன்னு சொன்னால் அதை பார்த்தோன்னே நீங்கள் அதை பிள்ளைன்னு சொல்லலாம். அடுத்து வரும் ஏழு எண்களில் மிகச்சிறிய எண்ணினது மிகப்பெரிய எண்ணினதும் கூட்டுத்தொகை நூற்றி இருபத்தெட்டு எனின். அப்போ நூற்றி இருபத்தெட்டுங்கிற தரவுன்னு சொன்னால் இதில் அவ்வெண்தொடரில் மூன்றாவது எண்ணையும் ஆறாவது எண்ணையும் தெரிவு செய்க. மூன்றாவது எண்ணும் ஆறாவது எண்ணும் அடுத்துள்ள நம்பர்கள் எப்படி இருக்கும்? நான் சும்மா இந்த கேள்வி அப்படியே விட்டுட்டு நான் எழுதுறதை தெளிவாக கவனிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ நான் அடுத்துள்ள எண்கள் ஒரு ஏழு எண்கள் எழுதுறேன். அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ரெண்டு நாலு ஆறு ஏழு எண்கள் எழுதிட்டு அஞ்சு வரைக்கும் பதினொன்று வரையான. இதில் மூன்றாவது எண் இந்த அறிக்கை, ஆறாவது எண் இந்த அறிக்கை. இப்போ ரெண்டு வகையான வித்தியாசத்தை பாருங்கள். இடையில இரண்டு மூணாவது எண்கள் நீங்கள் சரியாக யோசித்தாச்சு. மூணாவது எண்களுக்கும் ஆறாவது எண்களுக்கு இடையில வித்தியாசம் வந்துட்டு எத்தனையா இருக்கும்? மூணாக தான் இருக்கும். இரண்டு எண்கள் இருக்கும், வித்தியாசம் வந்துட்டு பத்துக்கு மேலுக்கு இடையில மூணு தான் இருக்கும். அப்போ உங்களோட விடையில தந்திருக்கிறவருக்கும் அப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த இதே மாதிரி என்ன எண்கள் நான் எழுதி பாருங்கள். அடுத்து வரும் ஏழு எண்கள், அந்த அடுத்து வரும் ஏழு எண்கள் நீங்கள் என்ன எண்கள் நான் எழுதி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வரணும்னு சொன்னால் வித்தியாசம் மூணு தான் வரும். உங்களோட விடைகளுக்கு இடையிலான வித்தியாசம் மூணு தான் வரணும். ஆகவே எங்கேயும் நீங்கள் அது செட் ஆகாது. சரியா? நீங்கள் விடைகளை வச்சு பார்த்தாலும் இது எப்படியும் பிழைக்கும் தான். நம்ம எடுக்கலாம் அந்த நூற்றி இருபத்தி எட்டை வச்சு எப்படி எடுக்கலாம்? நம்ம அறுபத்தி ஒன்றுலேருந்து அறுபத்தி ஏழு வரையான ஆக்களை தான் இவங்க எழுதியிருக்காங்கங்கிறத நம்ம இந்த கேள்வி வச்சு எடுக்கலாம். ஆனால் எந்த ஒரு விடையுமே அதுக்கு பொருத்தம் இல்லை. அவங்க விடதாரன்னு சொன்னால் இதுக்கு அறுபத்தி மூணு, அந்த முதலாவது விடையில் அறுபத்தி ஒன்பது இருக்கிற இடத்த அறுபத்தி ஆறை தந்திருந்தாங்கன்னு சொன்னால் அந்த கேள்வி சரியாக இருந்திருக்கும். ஆகவே இந்த கேள்விக்கும் ஓல் ஆன்சர். பத்தொன்பதாவது வினாவை பார்த்தோம்னு சொன்னால் பத்தொன்பதாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் அது இலகுவான வினா தான். அதில் உங்களுக்கு பார்த்த உடனே விளங்கும். இரண்டாவதையும் மூணாவதையும் வச்சு உங்களால் அந்த உருவம் அமைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆகவே அதுக்கு நம்ம முதலாவது விட கொடுக்கலாம். அடுத்த உறவு முறை கணக்கு இருபதாவது வினாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாவின் சகோதரர் வந்துட்டு எஃப் என்ன, அப்போ எஃப்க்கும் பிரியாவுக்கும் இடையிலான தொடர்பு என்ன எஃப். பிரியாவின் மகன் சி, எஃப்இன் சகோதரி கே. எஃப்ட சகோதரி கேன்னு சொன்னால் பிரியாவுக்கும் அவள் யாராக இருப்பா? கே வந்துக்கிட்டு சகோதரியாக தான் இருப்பா. சியின் சகோதரர் ஜி எனின் ஜியின் மா மாமா என்ன. இப்போ தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூன்று விடைகள் தந்திருக்காங்க உங்களுக்கு, கே எஃப் சி. இதில் கடைசி தரவு சொல்கிறான் சீட சகோதரர் ஜிங்கக்குள்ள ஜீட சகோதரர் தான் சியா இருப்பார் இருப்பார். ஆகவே சி வந்துக்கிட்டு யார்? ஜிக்கு சகோதரர். ஆகவே மாமாவாக இருக்க சான்ஸ் இல்லை, மூணாவது விட வராது. அடுத்தது சொல்கிறான், இப்போ உங்களுக்கு கேயா எஃப் ஆண்டு நீங்கள் எதை வச்சு பார்ப்பீங்கன்னு சொன்னால் திரும்ப ஒரு தரவு வாசித்தீங்கன்னு சொன்னால் பிரியாட சகோதரர் எஃப், பிரியாவின் மகன் யார்? சி, எஃப்இன் சகோதரர் வந்துக்கிட்டு கே. எஃப்ட சகோதரர் என்று சொல்கிறவர் எஃப்ட சகோ சாரி எஃப்இன் சகோதரி கே. கே வந்துக்கிட்டு எஃப்ட சகோதரின்னு சொன்னால் ஒரு பெண் அறிப்பா என்ன, அப்போ அவ வந்துக்கிட்டு ஒரு மாமாவாக இருக்க சான்ஸ் இல்லை. ஆகவே இந்த விடையும் வராது. உங்களுக்கு விடை எது வரப்போகும்னா எஃப் வரப்போகுது. இப்படி நீங்கள் இதை இலவாக விடைகளை வச்சு செய்யலாம். அடுத்து அந்த உறவு முறையை சரியாக நீங்கள் வச்சு பார்க்கக்குள்ள அது எஃப்ங்கிறதுக்கு பொருந்தும், மாமாங்கிறது சரியான பிள்ளைகள். அதே போல் உங்களோட இருபத்தி ஓராவது வினாவுக்கு நீங்கள் சரியாக வந்தீங்கன்னு சொன்னால் அதில் முதலாவது விடமையை பொருத்தமாக இருக்குது. அதை தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். கோயிலுக்கு வடக்கே சந்தை இருப்பினும் பாருங்கள், கோயிலிருந்து நீங்கள் வடக்கு நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு சந்தை வரும். அதே டைமில் சந்தைக்கு மேற்கே இருப்பினும் சந்தைக்கு மேற்கே பாடசாலை உள்ளது. உம் சந்தை இன்னைக்கு இருக்குன்னு சொன்னால் அதில் அந்த மேற்கு நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு பாடசாலை இருக்குது. மற்ற இரண்டுமே உங்களுக்கு பிழையான கருத்தாக தான் இருக்க போகுது. ஆகவே இதுக்கு முதலாவது விட வரப்போகுது. இருபத்தி இரண்டாவது, சீலன் தனது பாடசாலையிலிருந்து வடக்கு நோக்கி சிறிது தூரம் சென்று. சரி, அவங்க சொல்கிற அந்த படத்தை நம்ம சரியாக போட்டோம்னு சொன்னால் இங்கேருந்து வடக்கு நோக்கி சென்று பின்னர் என்ன செய்கிறாரு? வலது பக்கம் திரும்புகிறாரு. திரும்பி சில பின்பு திரும்பியும் வலது பக்கம். இப்படி போகிறவருக்கு கீழ் நோக்கி போனால் தான் வலது பக்கம். இப்போ இந்த தூரங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் எங்கே வச்சாலும் தான், இதை கொண்டு இங்கே வச்சாலும் தான், தாண்டி போனாலும் தான், இதுக்கு நேரே வச்சாலும் தானேன்னு சொன்னால் அவங்க கேட்குற கேள்வி இதுக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி ஒன்றை தான் கேட்காங்க. ஆகவே நம்ம என்ன செய்வோம்?
திரும்ப வலதுகை பக்கமாகவே திரும்ப வலதுகை பக்கம் தி திரும்பி கொஞ்சம் தூரம் போகிறாரா. அதுக்கப்புறம் கடைசியில் தான் இடது பக்கம். ஆகவே வலது பக்கம்டா மேலுக்கு, இடது பக்கம்டா இங்கால திரும்ப போகிறார். ஆகவே அவர் இங்கால திசை நோக்கி நிற்காரு. ஆகவே இது என்ன திசைங்கிறதுக்கான இது வந்துக்கிட்டே என்ன தெற்கு திசையாக இருக்க போகுது. அதே போல் இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஒரு தொட்டியில் இருந்த மஞ்சள் நிற பந்துகளின் எண்ணிக்கை அங்கிருந்த கருப்பு நிற பந்துகளின் எண்ணிக்கை இரு மடங்காகும். தெளிவாக கவனிங்க, மஞ்சள் கருப்பு இவர இரு சாரி இவர இரு மடங்கு தான் இவர், மஞ்சள் தான் இரு மடங்கு. சரியான இப்போ இதில் கூட்டுத்தொகையாக இருக்கக்கூடிய அந்த பெட்டியில் இருந்த மஞ்சள் நிற பந்துகள் எண்ணிக்கை கருப்பு நிற பந்துகளுக்கு இடை அதில் கூட்டுத்தொகையில எண்ணிக்கை எது இருக்கலாம்னு கேட்கான். இப்போ தெளிவாக நம்ம யோசித்தா வழங்கும். உங்களுக்கு மடங்கு கணக்கில் கொஞ்சம் சிக்கல் வந்தால் நீங்கள் இப்படி ஒரு ஐடியாக்களால் யோசிங்க. இப்போ இவர ரெண்டு மடங்கு இவருண்டா, நான் இவரை ஒரு வட்டம் சும்மா அடுத்தண்டு சொன்னால் இவர் எண்ணிக்கை இது வந்துக்கிட்டு இரண்டு வட்டமாக இருக்கும். இப்போ மொத்த எண்ணிக்கை எத்தனை வட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா மூன்று வட்டங்களாக இருக்கும். இப்போ மொத்த எண்ணிக்கையிலேருந்து நம்ம இவரையும் இவரையும் கண்டுபிடிக்கிறோன்னா அந்த மொத்த எண்ணிக்கை நீங்கள் மூணால் வகுப்படக்கூடிய எண்ணிக்கையாக இருக்கும். சரியான பிள்ளை தெளிவாக கவனிச்சிங்கன்னா நான் இதை ஒரு வட்டம்னு போட்டேன்டா இது இரண்டு வட்டமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இவரோட மொத்த எண்ணிக்கை ஒரு பத்துன்னு நான் சும்மா எடுத்தேன்னு சொன்னால் இந்த பத்து வச்சு உங்களால் மஞ்சள் கருப்பை கண்டுபிடிக்க இயலுமா? இல்லை. இந்த மூன்று வட்டங்களுக்கு இந்த பத்தை நீங்கள் சமன் எடுத்து செய்யணும். அப்போ பத்தை மூணால் பிரித்தா ஒரு வட்டம் வரணும், மூணு வட்டம் பத்துன்னு சொன்னால் அப்போ மூணால் வகுப்பட்டாத்தான் விட எடுக்கலாம்னு நமக்கு ஒரு இதொன்று இருக்கக்குள்ள மூணால் வகுப்படாத எந்த ஒரு விடையுமே நீங்கள் இதுக்கு ஒரு விடையாக எடுக்கலாம். விடையும் பாருங்கள், மூணால் வகுப்படுற விட ஒன்று தான் கொடுத்துருப்பான். அதில் பத்தொன்பது இந்த இந்த இடத்துல பத்தொன்பது இருந்தால் உங்களால் விட எடுத்துக்கலாம், இருபத்தி மூணாக இருந்தால் எடுத்துக்கலாம். ஏன் மூணால் வகுப்படாது? அதே டைமில் இருபத்தி ஒன்றா இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல இருபத்தி ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வச்சு நாம் என்ன செய்யலாம், இதை மூணால் வகுத்தோம்னா இது ஏழாக இருக்கும், இது பதினாலாக இருக்கும். என்ன மூணால் சரியான மூணு வட்டம் இருபத்தொன்னுன்னு சொன்னால் ஒரு வட்டத்துக்கு நீங்கள் மூணால் பிரிப்பீங்க, பிரிச்சிங்கன்னா இது ஏழாக இருக்கும், இது ஏழுண்டா இது பதினாலு. இப்போ கூட்டி பாருங்க, வந்து அந்த தரவுகள் எல்லாமே சரியாக வரப்போகுது. ஆகவே இருபத்தி இரண்டுக்கு எத்தனாவது விட கொடுப்போம் நம்ம? முதலாவது விட கொடுப்போம். சாரி இருபத்தி மூணுக்கு முதலாவது இருபத்தொன்னுங்கிற விட கொடுப்போம். நீங்கள் இந்த வட்டங்களை வச்சு இந்த கேள்விகள் செய்கிறது இலகுவாக இருக்கும் போது ஆனதுக்கு நான்கு மடங்கு தந்துட்டாங்கன்னு சொன்னால் இது ஒரு வட்டம், இது நான்கு நான்கு வட்டமாக இருக்க போகுது. ஆகவே மொத்த வட்டங்கள் அஞ்சுன்னு சொன்னால் மொத்த எண்ணிக்கை ஐந்து அளவுபடும், கூட்டுத்தொகை ஐந்து அளவுபடுற மாதிரி இருக்கணும். மூன்று மடங்குண்டா இங்கே ஒரு வட்டம், இங்கே மூணு வட்டம்டா மொத்தம் நான்கு வட்டம். ஆகவே மொத்த அந்த கூட்டுத்தொகை மொத்த எண்ணிக்கை வந்துக்கிட்டு நான்கு அளவுபடக்கூடிய அளவுக்கு இருக்கணும். இந்த ட்ரிக்ஸ் இந்த கேள்வியை பாவிச்சிங்கன்னா இலவாக விட எடுக்கலாம். இருபத்தி நாலாவது கேள்வியை விட அந்த அந்த ஏபிசிடி தந்தத்தால் அதை நம்ம இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க, பக்கத்து பக்கத்தில் பொது பக்கம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறா கொள்கிற அந்த வித்தியாசம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அவ்வளவுதான்.
இப்போ உங்களுக்கு ஏயை பார்த்தோம்னு சொன்னால் ஏயில் மூன்றும் நாலும் பாருங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஆகவே அவங்களோட வித்தியாசம் உண்டு. ஆகவே ஏ பிழை, ஏ பிழண்டு வரவன் கேட்ட கேள்வியும் அதுதான் என்ன, இதில் பிழையாக காணப்படும் கோலத்தின் சரியானே. ஆகவே என்ன செய்யணும், நம்ம தெளிவாக விளங்கினா தெளிவாக விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. அவை பிழை வாரது ஏ, நீங்கள் ஏ கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் அங்கே எதையுமே பார்க்க தேவையில்லை. ஏ வார விட ஒரே ஒரே விடையெல்லாம் இருக்குது. ஆகவே முதலாவது விடைக்கு டிக் பண்ணாலே போதும். அடுத்தது இருபத்தி ஐந்தாவது வினா. இதில் பாருங்கள் தெளிவாக எண்ணிக்கை தந்திருக்காங்க நாற்பது, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்று. இதுலேருந்து ஒவ்வொரு தடவையும் என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் இந்த பழத்தில் பத்து, இதில் ஐந்து, இதில் மூணு எடுக்க போகிறாங்க. என்ன நடக்கும், ஒவ்வொரு தடவை எடுத்த பிறகும் என்ன செய்ய போகுது, அந்த அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கை இந்த மொத்த எண்ணிக்கையிலேருந்து குறைஞ்சி குறைஞ்சி போகும். நிறைய வினாக்கள் நிறைய மாடல் பேப்பர்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அந்த மாபிள் குண்டுகள் எடுக்கிறது அப்படியான வினாக்கள்லாம். இப்போ அந்த இதை வச்சு அந்த கேள்வி எடுத்திருக்காங்க. தெளிவாக கவனிச்சிங்கன்னா விளங்கும். இப்போ நான் ஒவ்வொரு தடவையும் எடுத்தால் இதில் என்ன மாற்றம் நடக்குன்னு பார்க்கணும். இதில் பத்து எடுத்தால் இது முப்பதாயிரம், இதில் அஞ்சு எடுத்தால் இது இருபது, இதில் மூணு எடுத்தால் இது எத்தனையாயிரம், பதினெட்டாயிரம். அடுத்த தடவை நான் எடுக்கலாமான்னு யோசிக்கணும். எடுத்தால் அந்த ஓர்டருக்கு தான் நீங்கள் எடுக்கணும். இதில் பத்து, இதில் ஐந்து, இதில் மூணு. இதில் ஒன்று மிஸ் ஆகினா கூட, ஒன்று எடுக்க இயலாத நிலைமை வந்தால் கூட நீங்கள் அதோட ஸ்டெப் பண்ணிவிட்டு எஞ்சி இதை கண்டா சரி. ஆனால் நம்ம இந்த ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்சதுக்கு பிறகு என்னால் அது மூணில் எடுக்க இயலும். எப்படி இதில் பத்து எடுத்தண்டா இருபது, இதில் அஞ்சு எடுத்தண்டா பதினைந்து, இதில் வந்துக்கிட்டு எத்தனை எடுக்க போகிறேன் மூணு எடுத்தண்டா இதுவும் பதினைந்தாக மாறும். திரும்ப இன்னொரு பத்து எடுத்தேன்னு சொன்னால் இதில் எத்தனை பத்து, இதில் எத்தனை வரப்போகுது நமக்கு, இதுலேயும் பத்து வரப்போகுது, இதில் பன்னிரெண்டு வரப்போகுது. திரும்ப இதில் எடுக்கக்குள்ள இது பூஜ்ஜியமாகும், இது ஐந்தாகும், இது ஒன்பதாகும். சரியான இப்படி இருக்கிற விட பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பதுங்கிற விட மூன்றாவது விடையில் இருக்கு. ஆகவே இலகுவாக இதுக்கு நீங்கள் மூணாவது விடை எடுக்கலாம். இருபத்தி ஆறாவது வினாவில் நான் நிறைய கதைக்க விரும்பல, அதுக்கு வந்துக்கிட்டு இரண்டாவது விட மிக பொருத்தமாக இருக்கும். சரியான பிள்ளைகளை இப்போ இந்த வீடியோவில் முதல் இருபத்தி ஆறு வினாக்களையும் தெளிவாக விளங்கி எடுத்திருப்பீங்க நினைக்கிறேன். அடுத்த நாளைக்கு இதில் அடுத்த பாகம் இருபத்தி ஏழு தொடக்கம் நாற்பதாவது வினாக்களுக்குரிய விளக்கங்கள் போடுவேன். அதில் நிறைய கடினமான வினாக்கள் இருக்குது. இப்போ கட்டாயம் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அதையும் பார்த்து முழுமையாக இந்த வினாத்தாளை விளங்கிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.